இல்ல இது ராகுல்
வாட்சில் எங்கேயாவது எடுக்கும் சட்டை புண்டை
முன்னாடி வர முன்னாடி வர
வயசு பையனா அப்படிதான் இருக்கும்.
இந்த வருஷம் பின்னாடி போனா
சமம் பொட்டப்புள்ள கொடுத்துருக்கு. நீ ஒண்ணுமே சாப்பிடல சாடி
அம்பாடு மச்சன் நாலாம் தர
திரும்பி திரும்பி பாக்கி அப்பா போவானா அப்பெல்லாம் சும்மா நான் யாரும் சொன்னது
எல்லாம் பிளாக் கார்டு பின்னாடி வச்சிருக்கோம், அதனால நொறுக்கிடுவாங்க பார்த்துக்கோ.
நோரிக்கை
இல்ல பையன் ஏழு
ஏ கிட்ட வராதே, கிட்ட வராதியா.
ஏழு ஏழு உங்களுக்கு ஒன்னா போறாங்க.
அவனும் அப்படிதான் போலர் மாதிரி ஆடினான்.
மரத்தடி மரத்தடி
ஏ பொறுமைப்பா, அந்த இதாட்டம்.
பொறுமை பொறுமை.
ஏ பொறுமை, இப்போ தரேன்டா.
ஏழு ஆ நிப்பாட்டுவாங்க.
இல்ல முன்னாடி தள்ளி நீ கொஞ்சம் தள்ளி இரு, தள்ளி இரு.
ஆண்டே
நீ கைதட்டலாம் உங்களுக்கு இரநூறு.
ஹலோ, சாப்பிட்டுக்கிட்டேன். கேக்குதா? நீ விட மாட்டான், அவனும் விட மாட்டான் பாருங்க.
வாங்க நினைக்காங்களா ரெண்டு பேரும்?
அந்த பையன் யாரு?
ஆ சொல்லுங்க. இல்லை, நான் தான் நாராயணன்.
அது சரி, ரெண்டு பேரும் சொல்றாங்களா?
சொல்லுங்க.
போட்டு நான் பார்த்தது இல்லை, இப்பதான் பார்த்தேன்.
இதுக்கு அடுத்தபடியாக பெண்களுக்கான ஷிப்பிங்
ரெண்டு பேரும் விட மாட்டாங்க பாரு.
ரெண்டு பேரும் விட மாட்டாங்க. அவ்வளோ பொறுமையாக விளையாடுவாங்க.
மைண்ட் கிளாப் பண்ணு.
ரெண்டு பேரும் விட கலர் வாங்கி வச்சுக்கோங்க. யாராவது மயக்க மட்டும் கொடுக்கணும், வாங்கிட்டு வா, ஒரு கலர் வாங்கிட்டு வா.
வேலு தம்பி, அவனாங்க
இல்ல அங்கிட்டு போங்களே.
ரஞ்சனா, குணா, பவிதா,
தள்ளி இல்லை அங்கிட்டு.
கலைச்செல்வி, சிவபிரியா,
தங்கத்தான்
முருகேஸ்வரி, காவியா, கலைச்செல்வி, பவித்ரா.
யாரு? ஏலா தலை உள்ள ஓட்டானே.
சிறுமிக்கான ஷிப்பிங் தேர்வெடுத்த அனைத்து சிறுமியும் கயிற்றின் முன்பே வரவும்.
ஏய் சவுண்ட் வரல தர.
ஏழு ஏழ பெசாட்றீங்க.
ஏன்
ஜாலி ஜாலின்னு அவங்க அந்த இடம் தான் ஓடும்.
ஆமா, நீ அப்படி சத்தம் போது அவன் திரும்பி உங்களை தான் பார்ப்பான்.
அவனுக்கு அந்த இடம் தான் ஓடும் அவங்களுக்கு.
அவன் வேணா அவுட் ஆயிட்டான்னு நினைச்சிருவான், டப்புனு அவன் அவுட் ஆயிடுவான்.
இல்ல நீ சத்தம் போது அவன் தான் திரும்பி பார்ப்பான் உங்களை. அப்புறம் அவன் ப்ரெஷர் ஆகும் அவங்களுக்கு.
ஆ அதை தான் சொல்லுதேன். அப்படியே இல்லை அவங்களுக்கு அந்த மைண்டு தான் ஓடும்.
ஏன்னா வீடியோ அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சு
இன்னும் பத்து நிமிஷம் விளையாடுவாங்க பாரு.
அடுத்து எடு, இன்னொன்னு எடு.
அப்படிதான் நினைக்கிறேன்.
இன்னும் பத்து நிமிஷம் விளையாடுவாங்க மாப்பிள்ள.
ரெண்டு பேருமே கரெக்டாக போடுறாங்க.
மாபெரும் நாற்பதாவது ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா நேற்று இன்றும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டு விழாவினை காண வந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களையும் நாற்பதாவது ஆண்டு பொங்கல் விளையாட்டு குழுவின் சார்பாக வருக வருகென வரவேற்கிறோம். தற்போது ஆண்களுக்கான ஸ்கிப்பிங் மரத்து முன்பு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக பெண்களுக்கான ஸ்கிப்பிங் நடைபெறும். தயாராக இருக்குமாறு நாற்பதாவது ஆண்டு பொங்கல் விளையாட்டு குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பேர் வார்த்த அனைத்து சிறுமிகளும்
கை வலி
விட மாட்டாங்க போலையா?
கயிற்றின் முன்பு
அப்படிதான் இருக்கு. ஏன் கை வலிக்கு?
தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரேடியோ எனக்கே கை வலிக்கு.
சுற்றிருக்க ஆடியன்ஸ் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. கருப்பு கைதட்டி உற்சாகப்படுத்து.
எங்கெல்லாம்
சரியாக இன்று இரவு எட்டு மணி அளவில் பாட்டு போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெறும்.
ரெண்டு பேரும் நல்லா விளையாடுறாங்க.
அனைத்து பொதுமக்களும் வந்து அமைதி காத்து இந்த பொங்கல் நாற்பதாவது ஆண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு பொங்கல் விளையாட்டுக் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி அட்டம் பண்ணிட்டா அட்டம் பண்ணிட்டா
கையெல்லாம் வலிக்கு.
வரே
ரெண்டு பேரும் விளையாடணும்.
விட மாட்டேங்காங்க பாப்போம்.
பெண்களுக்கான ஸ்கிப்பிங் முடிந்தவுடன் நீங்கள் எதிர்பார்த்த மாபெரும் பானை உடைத்தல் போட்டி பேர் கொடுப்பவர் அருமேச சேரண்டியர் பேர் கொடுக்கவும்.
ஆ சரி, லேடிஸ் எடுத்துட வேண்டியதானே? ஆஹா, அது சொல்லு.
கண்டிப்பா கயிறு இழுத்து உண்டு.
விட மாட்டேங்காங்களே,
கயிறு இழுக்கிறது ஆண்கள் திருமணம் முடிந்தவர்களா முடியாதவர்களா?
விட மாட்டாங்க. போடுங்க, நைட்டு எட்டு மணி ஆனாலும் சரி.
இது வேற போட்டியே வேண்டாம் அன்னைக்கு.
ஆமாம், ஏடா கை தட்டா விட்டுருவாங்களே, கை தட்டாங்களே, ஏ
என்னென்ன கை கை லேடிஸ்லாம் கை
சூப்பர் சூப்பர்
விட்டுருவாங்களே.
தட்ட உற்சாகம்,
பெருமைப்படுத்துங்க.
தட்டு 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 தட்டு
கை தட்டா இன்னும் கொஞ்சம் உற்சாகமா விளையாடுவாங்க. கை தட்டணும் ஐயா.
ஆ சரி, நீ கல்யாணம் பண்ணிட்டலப்பா, சரின்றணும்.
சும்மா கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பேசணும்னா.
இங்கு நடுவராக பணியாற்றும் நடுவர்கள் அவர்களுக்கு பொங்கல் விளையாட்டு குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சரின்றணும். வடையில எடுத்துடுவோண்ணே.
எடுத்து அம்மன் அக்யூஸ்ட முதல் அக்யூஸ்ட வந்தான்.
ஆ ஆமாம், மொதல் அக்யூஸ்ட் அவன் தான். இல்லை மொதல் எத்தனை நிமிஷம் ஆச்சு?
அது ஓடிட்டு ஏழு நிமிஷம் ஆயிட்டு.
ஏய் சண்டாளுங்க, விட மாட்டாங்க.